ரயில் வண்டியோட ஓட்டிக்கலாம் மாட்டிருக்குது, இந்த பொட்டி வண்டி ஓட்ட முடியலையே.
இந்த லொல்ல பேச்சை கேட்டு இந்த வேலைக்கு வந்துட்டேனே, முடியலையே.
ஆமா. சரி தம்பி, காரை குழப்பிடியா?
ஆ நான் முடியலண்ணா.
ஏய், இப்படி தாண்டா இருக்கு. செய்ய செய்ய பழகிக்கு. நீ புதுசாக சேர்ந்துருக்கிற, சீக்கிரம் முதலாளி வேறு சத்தம் போடுவார்.
ஏன்னா அப்புறம் டக்குன்னு பட்டி வைக்கிறேன். ஏன்னா ஏரியா வரவங்க இது ஒண்ணா பட்டி வச்சுட்டு வரீங்களா? அப்ப களை வெட்டினப்ப என்னப்பா பண்ணிக்கிறாங்க?
ஏதாச்சும் நான் வரேண்ணா. நான் போடு போடு, அவன் சத்தம் போடுறான். பார்த்து பார்த்து போ.
யாருப்பா தம்பி புதுசா இருக்கிற? யாருப்பா புதுசா இருக்கிற ஆளுப்பா?
பாசு பாசு பாசு. படிப்பு வேலைன்னு பாதியிலே நின்றானுங்க. அப்புறம் நான் தான் வேலைக்கு கூப்பிட்டு வந்துடுங்க.
சரி, டக்குன்னு பார்த்து வேலையை முடிச்சு போங்க.
சரி சரி, போ போ. ஓடியா ஓடியா ஓடியா, அள்ளி போடு அள்ளி போடு, சீக்கிரம். வருமாண்டி வேற சத்தம் போட்டு போறான். அவ்வளோ, போதும் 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 போதும்.
போதுமா?
தூக்குற அளவுக்கு கொண்டு போ, பார்த்து. ஓடியா ஓடியா, இந்த ஒரு ஒரு கூடையும் ஓடிய கொட்டிட்டு வந்துரு. அள்ளி போடு அள்ளி போடு. அப்படி.
முடியலண்ணா, முடியலண்ணா, முடியலண்ணா.
ஏய், புதுசுக்கு அப்படித்தான் இருக்கு. போ போ பழகிக்கு.
இல்லைண்ணா, ஆ முடியலண்ணா, கொஞ்ச நேரம் கழிச்சு செய்யறேண்ணா.
ஒரு 2 நாள் செஞ்சீங்கன்னா சரியா போயிடும். எனக்கும் அப்படித்தான் இருந்தது. 5 வருஷமா இதான் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆமா ஆமா, நீ ஏன் பள்ளிக்கூடம் போகாம வேலைக்கு போயிட்டு இருக்கிற இந்த சின்ன வயசுல?
ஐயோ, அதை ஏன்னா கேட்குற?
ஆ
10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆகிட்டேண்ணா.
ஆ
இதுக்கப்புறம் எங்கே படிக்கிறேன்னு சொல்லி டெய்லியும் ஒரு வேலைக்கு போயிட்டு இப்போ இந்த வேலைக்கு வந்திருக்கிறேண்ணா.
ம் தம்பி, நாங்கள் தான் அந்த காலத்தில் படிக்கல, ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு போல போட்டிட்டு இருக்கிறேன். வேறு இந்த வேலையெல்லாம் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. முன்னெல்லாம் முடியாது. என்ன ஏதோ மறுபடியும் இங்கே படித்து ஒரு நல்ல வேலைக்கு போக பார், சரியா? உன் உடம்பெல்லாம் தாங்காது இந்த வேலைக்கு.
சரிண்ணா.
போ, ஓனர் வந்தால் சத்தம் போடுவார். அந்த இருக்கிற கலவையை அள்ளி கொட்டிடலாம் வா. ஐயோ கொம்மா கொக்கா. டே தம்பி, இருட்டாயிடுச்சு, போயிட்டு காலையில் நேரமே வேலைக்கு வந்துடு.
ஆ ஆ சரிண்ணா, வரண்ணா. ஆ ஆ
ஆ சரி, பார்த்து போ. ஆமாம்.
எப்பா, இன்னைக்காச்சும் சாப்பாடு ருசியா செய்ய. உப்பு இருந்தா காரம் இருக்கிறதுல, காரம் இருந்தா உப்பு இருக்கிறது இல்ல.
ஆமாடா, நீ நிறைய சம்பாதிச்சு வந்து கொட்டுற. உனக்கு வந்து டெய்லி கறி கஞ்சி ஆக்கி போடுவாங்க. ஒழுங்கா படிச்சு வேலைக்கு போறதுக்கு வக்கு இல்லாம டெய்லி ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிற, வாய்க்கு உணத்தியா கேக்குதா? போடா முதல்ல.
ரொம்ப ஃபாரின்ல இருந்து படிச்சு முடிச்சுட்டு வரா, உடம்பு தேத்துனா என்னன்னு தெரியலையே. சாமி நல்லா இருக்கியா?
அம்மா
நேத்துக்கு நேரம் சாப்பிட்டியா?
நல்லா இருக்கம்மா. நீங்க எப்படிம்மா இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு தங்கம்.
மா, இன்டர்வியூ வேறு போகணுமா? நீ என்ன பண்ற?
ஏய் மச்சான், ஏய் நல்லா இருக்கியாடா?
டே.
டேய், அவனே படிச்சு ஃபெயில் ஆகி போயிட்டா, தினம் ஒரு கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கிறா, அவன்கிட்ட என்ன பேச்சு? ம், வா போலாம், வீட்டுக்குள்ள போலாம் வா.
எங்க நம்ம கூட புதுசா ஒரு பையன் வேலைக்கு வந்தா ஆளை காணா. டேய் தம்பி, நீயா என்னடா பேலன்ஸ் எல்லாம் போட்டு குழப்புற?
அண்ணா. இல்லைண்ணா, படிக்காதனால மரியாதையே இல்லைண்ணா, ஒரு அசிங்கமா இருக்கு. சரி எப்படியாச்சும் படிச்சு பாஸ் ஆயிடலான்ட்டு கிளம்பிட்டேன்.
வெரி குட்ரா தம்பி, வெரி குட். ஆனா இந்த காலத்துல அழகா இல்லைன்னா கூட வாழ்ந்துடலாம், வசதியா இல்லைன்னா கூட வாழ்ந்துடலாம், ஆனா படிக்கலைன்னா வாழ முடியாது தம்பி. சூப்பரா, இப்போ உனக்கு அந்த படிக்கணும் என்ன வந்தது? போயிட்டு வா, கங்க்ராட்ஸ்.
வரேன்.
டேய் தம்பி,
யோ லொல்லு, அங்க என்ன நடு ரோட்ல நின்று கையை தூக்கி காட்டிட்டு இருக்க?
நான் எதைய தூக்கி காட்டுவேன்டா. அடுத்து என்ன பண்றதுன்னு பார்ப்பானுங்க, இவனு என்ன பண்றான்னு பார்க்க மாட்டானுங்க. என்னோட பாரதேச நாயிலாம் கையை தூக்குனா காலை தூக்குனான்னு.